Mahabharatam பகுதி 2. பாண்டவர்கள் vs கௌரவர்கள். குருகுல வாழ்க்கை என் போட்டிகள். பாண்டவர்கள் கௌரவர்கள் துரோணர் அருகில் பயிற்சி பெறத் தொடங்கினர். அர்ஜுனன் வில்வித்தையில் சிறந்தார். இதை தேக்கர் துரியோதனன் பொறாமை கொண்டான். மரத்தில் தொங்கும் பறவை கண்களை யாரால் குறிவைத்து எடுக்க முடியும்? அனைவரும் தோல்வியடைந்த நிலையில் அர்ஜுனன் மட்டும் வெற்றி பெற்றார். துரியோதனனின் பொறாமை என் சதிகள். துரியோதனன் பாண்டவர்களை அழிக்க பல சதிகள் செய்தான். பாண்டவர்களை வாழ்நாளாக எரிக்க முயன்றான். ஆனால் விதுரரின் உதவியால் அவர்கள் தப்பினர். மீண்டும் வரலாறு படைக்கும் பாண்டவர்கள். தப்பிய பாண்டவர்கள் வனத்தில் அடைக்கலம் கொண்டனர். பின்னர் திரௌபதியின் சயம்பரத்திற்கு சென்று அர்ஜுனன் வில்லறிவில் மீண்டும் உலகை அசைத்தார். 3 விரைவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் டைம் டிராவல் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.